கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். போதுன்றது என்னுடைய எல்லை தான். ஒருத்தருக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி போதும், அதில் ரெண்டு கா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு சாப்பிட்ணுன்னு சில பேர், கொஞ்சம் பால் டீ தூளும் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு இன்னொருத்தர், காஃபி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்றது ஒருத்தர், பூஸ்ட்டு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஹார்லிக்ஸ் போன்விட்டா. இது ஒன்று நான் புதுசாக எதனா வந்தேன்னா என்சூர் வரைக்கும் வந்து புதுசாக எதனா வந்து நிற்குது. தாகத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதாதா? போதும். அவருடைய எல்லையை பொறுத்துது. பட் நான் ஒரு மனிதன், நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன தெரிஞ்சுக்கணும், நான் என்ன தெரிஞ்சுக்கணும், நான் யார் எங்கேருந்து வந்தேன்ட்டு. செத்து போகிறதுனா என்ன தெரியணும். எல்லாம் செத்து போயிட்டாங்க தானே. நான் ஒரு மனிதன், எங்கேருந்து வந்து எங்கே போக போகிறேன்? வெறும் கருவறையிலேருந்து வெளியே வந்தவன் தானா நான்? அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வாழ்க்கை இருக்குதா? கருவறைக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாழ்க்கை இருந்ததா? துரு கருவறையில் மட்டும்தான் நான் உருவாகி வந்தேனா? வெறும் பிணவரைக்கு மட்டும்தான் போயிடுவேனா? அவ்வளோதானா நான்? இல்லை அதுக்கப்புறமா நான் இருக்கிறேன்னா? தூங்கும்போது கனவு காண்றது எது? கண் இல்லாமல் எப்படி நான் இந்த காட்சியெல்லாம் பார்த்தேன்? இந்த கேள்விகள்லாம் பதில் இருக்குதா? போதும்னு நினச்சா போதும் தான். எது வரைக்கும் எது வந்தாலும் எனக்கு போதும் தான். நான் சும்மா இருந்துட்டு போயிடலாம். போதும் நினைக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அதனால தான் நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா, புரிந்து கொண்டவர்கள், அறிவாளிகள், தெளிந்தவர்கள், ஞானம் பெற்றவர்கள், கடவுள் புரிந்து கொண்டவர்கள் என் வீடியோவை பார்க்காதீங்கன்றேன். ஆக்சுவலாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கன்றேன். எந்த கர்மமும் பண்ணாதீங்க, பார்க்கவே பார்க்காதீங்க, தேவை இருந்தால் மட்டும் பாருங்க அப்படின்றேன். நான் நான் இல்லை இல்லை தப்பு இல்லைங்க. அவருடைய கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். ஐயா, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஏன் விருப்பம் நான் எங்கன்னா நிறுத்திக்கலாம். அரக்கை சட்டை, புல்கை சட்டை, சாதாரணமாக வாட்சி இல்லை வாட்சி இல்லை, ஆப்பிள் வாட்சி, மோந்திரம் எல்லாம். அவருடைய இடது கையை பாருங்கள்லாம் சொல்லுவாங்க, நல்லா பாருங்கள், ஆப்பிள் வாட்ச் இருக்குது, மோந்திரம் இருக்குது, இது மாதிரி வசதியாகவும் வாழலாம். நான் சைக்கிள்லேயும் போய்க்கலாம், பைக்லேயும் போய்க்கலாம். யாரோட விருப்பம்னா என் விருப்பம். வாழ்க்கை உங்களுக்கே கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பம். இங்கே பிரச்சனை என்னன்னா, நான் நிம்மதியாகிறேன், நீ ஏன் தேவையில்லாத ஆன்மீகத்துக்கு போயினுங்கிறேன்னு புருஷனும் பொண்டாட்டியும் பிரச்சனை இங்கே தான். இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் சுற்றிக்கிறவங்களாம் என் கையிலேயே பிரச்சனை அப்படி தான். நாங்களாம் ஆன்மீகவாதிங்க, நாங்கள் பார் சைவம் சாப்பிடணும், நாங்கள் விசேஷமாக இருக்கிறோங்க, நீ என்னடா கறிமீன்லாம் சாப்பிட்லான்ற பிரியாணி வர போகிறேன்ற நல்லா இருக்குதுன்ட்டு வர கமாண்ட் வர ஏஜின்னு இன்னும் கூட வெறுப்பாயினுங்கிறான். அது அவன் பிரச்சனை கொள்ள. ஏன்னா அவன் கறிமீன் சாப்பிடாம இருக்குது தான் ஆன்மீகம்னு நினச்சிக்கிற ஒரு ஆளுக்கிறான். எப்படி வேணா ஒருத்தர் எப்படின்னா நினச்சிக்கலாம். வாழ்கிறத நிறைவுன்றது உங்கள் மனசு இருக்குதுன்னா சந்தோஷமாக இருங்க, தப்பு கிடையாது. எங்கே வேணால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் எல்லையை வகுத்து நிறுத்திக்கலாம், தப்பு கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படுது, நான் இதுக்கு மேலே யாரோ, நான் இந்த வெறும் உடம்பு மட்டும் நான் இல்லை, உடம்பு அனுபவித்து பார்த்துட்டேன், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
சில பேர் உடம்பே சரியாக அனுபவிச்சுக்காம கூட இருப்பாங்க. உடம்பே கொண்டாடாமல் மனிதர்கள்லாம் கூட உண்டு. உடம்பே துச்சம்னு நினச்சவனும் உண்டு. கோமணம் மட்டுமே கட்டின்னு வெயில் அலைஞ்சவனும் உண்டு. நல்லா கொடை வச்சின்னு கீழே ம ம விசிறிக்கின்னு இல்லை மல்லிப்பூலாம் போட்டு இந்த கால்கள் வந்து சராசரி தலையில் நடக்க வேண்டியதில் ரத்தின கம்பளத்தில் தான் நடக்கணுன்ற மாதிரியான ஆளும் உண்டு. அப்படிதானே? ஒரு பணத்தை எரிக்கிறதுக்கு சந்தன கட்டம் வேணுமா, சாதாரணமாக எரி வச்சிடலாமா? வசதியை பொறுத்துது. சும்மா புதைக்கலாம், திருநீரில் போட்டு புதைக்கலாம், வேறு மாதிரிலாம் நீங்கள் வந்து கலரெல்லாம் கட்டிக்கலாம். வசதியை பொறுத்து தான். போனோம் போனோம் தான் போயிடுச்சு அது. ஸோ நிறைவடைதல் எங்கே இருக்குது? என் மனசில். நீங்கள் திருப்தியாக இருக்கிறீங்க, பேரன் பேத்தின்னு சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா கொண்டாட்டமாக இருங்க, அதுதான் உங்களுக்கு சரி. நான் யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு நான் இதுக்கு மேலே ஏதோ ஒன்று நான் யாருக்கோ தோணுது, அவங்களுக்கு தான் நான். நான் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒரு தனி மனிதர் யோசிக்கிறாரு, இந்த ஜாதிய சமூகத்தில் நம்ம ஜாதியில் மட்டமானவன் தானான்னு ஒருத்தர் யோசிக்கிறார், இல்லை உயர்வானவர் தானான்னு யோசிக்கிறார். ரெண்டுமே வந்து தப்பாகவும் உங்களுக்கு தெரியுது. மனுஷனில் என்னடா வேறுபாடு இருக்குது யோசிக்கிறார். நான் வெறும் பிறந்து சாவர ஒரு ஜீவிதம் மட்டும்தானா யோசிக்கிறாரு. அவருக்கு நான், மற்ற யாருக்கு நான் கிடையாது. தயவு செய்து எல்லாரும் என் வீடியோவை பார்த்து டென்ஷன் ஆகாதீங்க. எல்லாருக்குமானவன் நானே கிடையாது. உன் வீடியோவை குழந்தை பார்க்குது, இப்போ நான்லாம் குழந்தையெல்லாம் பார்க்க சொன்னேன், நீ உன் பிள்ளைக்கு சொல்லுவியா, உன் பொண்டாட்டிக்கு சொல்லுவியா? நான் அவங்களுக்கெல்லாமா சொல்லுங்கிறேன் கிடையாது. என் பொண்டாட்டி தலை குத்தி அமுச்சு விட்டுக்கிறேன், அவள் தான் அவன் வேலை முடிஞ்சிச்சு. நான் சொல்கிறது, என் புள்ள கார்லேருந்து வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிட்டான், அவன் வேலை என்ன வந்துச்சே அங்கேயோட முடிஞ்சிச்சு. இங்கே வந்து எனக்காக காத்துங்கிறீங்க, உங்ககிட்ட பேச வேண்டியது என் வேலை ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வேலை அங்கே முடிஞ்சிடுச்சு, என் வேலை இப்போ தான் ஆரம்பிச்சுது. என்னை வேலை செய்யறதுக்கு ஒரு ஒர்க் ஷாப் கிட்ட வந்து விடுற மாதிரி விட்டுக்கிறாங்க. நான் இங்கே வேலை செஞ்சுட்டு போகிறேன். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் அவங்களுக்கு வேலை செஞ்சு காசும் கொடுக்குறேன், உங்களுக்கு வேலையை சரியாக செய்யணும்னு பாருங்கள். அதுக்கு தான் சத்சங்கம் வச்சுக்கிறேன். வந்துருங்க, எதுவாக இருந்தாலும் கேட்டுனா பண்ணுங்க. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஐயா இந்த மாதிரி குடும்பம் வாழ்க்கைன்னு போதும் தான், போதும், சத்தியமாக போதும். எதுக்குன்னு கேட்குறேன் நான். எதுக்கு தேவையில்லாமல் இங்கெல்லாம் வந்து நாத்தியம் நாத்தியம் வந்து உட்காந்து அந்த மனுஷன் என்னென்னோ அசிங்கமாக பேசுறதெல்லாம் கேட்டு வயிற்றுச்சலோடு எதுக்கு போகிறது? நிம்மதியாகுது இருங்கன்ற நான். எப்போனா எனக்கு பிரச்சனை வருது, இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது. நான் சராசரி மனுஷன் ஒரு திருக்குறளை படிச்சிடுறீங்க, அதில் ஏதோ கேள்வி கேட்டுக்கிறாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சரினா உள்ள அறிக்கம்ல, அது என்னடா அது பிறவி, அது என்ன பெருங்கடல்ன்ட்டு. அவங்களுக்கு தான் நான் இந்த மாதிரி யாரோ பெரிய ஆளுங்க முன்னாடி பேசிட்டு போயிடறாங்களே அவங்களுக்கு. நான் அங்கே கோயிலெலாம் சென்றேன், சிற்பங்கள் கண்டேன், கடவுளை காணேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்ன உடனே உங்களுக்கு கேள்வி கேட்டு எழும்பிடும், என்னடா இது ஒரு சிற்பம் பண்ணிட்டாரு, கோயிலெலாம் போய் சிற்பம் மட்டும் தான் நான் பார்த்தேன். அப்போது அவங்களுக்கு தான் நான் ஏதோ ஒரு மதத்தில் ஏதோ ஒரு கேள்வி கேட்டு மட்டும் வச்சுருக்கோம், பதில் இருக்காது. இங்கே வந்துடலாம், எந்த கேள்வி எந்த மதமாக இருந்தாலும் என்ன பண்ணிடலாம், நீங்கள் வந்துடலாம். சிலதெல்லாம் வீடியோவில் பேசலாம், சிலது என்ன பண்ண முடியாது, நான் வீடியோவில் பேச முடியாது. இப்போ யாரோ ஒரு காலைல பேண்டவரை கேட்டீங்கன்னு பேசின உடனே என்னை சிறைச்சாலை எதுவுமே வச்சுட்டாங்க. ஏன்னாக்கா அவரை பேசினாக்கா இவர் யார் அவரை பேசுறதுக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. கிரிட்டிசிசம்னாக்கா அதை தாங்குற மனநிலை மனிதர்களுக்கு இல்லை. என்னால் எல்லாத்தையும் பேச முடியும் பகிரங்கமாக, தாங்கிறதுக்கு எதிராளி என்ன இல்லை.
சக்தி இல்லை. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்கலாம், பதில் நான் என்ன சொல்லலாம், அதுக்கேற்ற மாதிரி சில பதிலை நான் இதனால் சொல்லலை, தனியாக சொல்கிறேன், ரகசியமாக வந்திருக்குன்னு கூட என்ன பண்ணலாம், சொல்லலாம். சில கேள்விகளை நேராக சொல்லலாம், சில கேள்விகளுக்கு பதிலை மறைமுகமாக சொல்லலாம். திருப்தி என்பது அவரவர் விருப்பம். திருப்தி என்பது எங்கே இருக்குது? அவரவர் விருப்பம். ஒரு மனிதன் ஒரு கணவன் மனைவியுமா இருக்கிறாங்க. அந்த மனைவி அசிங்கமாகவே இருந்தாலும் கூட போதும் திருப்தியாக வாழ்கிற ஒரு மனிதன் இருக்கிறான். நல்ல அழகான மனைவி இருந்தால் கூட குரங்கு மாதிரி ஒரு கூத்தியார் ஒன்றுன்னு தேர்னவனும் இருக்கிறான். இது ஆணுக்கு மட்டும் இல்லை, பெண்ணுக்கும் பொருந்தும். ஒத்துக்கலாம், ஒத்துக்காமல் போகலாம். நாங்கள் பெண்களை வந்து இழிவுபடுத்திட்டாருன்னு இந்த பிராக்கெட் பண்ணிங்கன்னா பிரச்சனை உங்களுது எந்த இல்லை. நான் பாஞ்சாலியெல்லாம் கூப்பிட வேண்டியதாகிடும். புரியுதுங்களா? பிரச்சனை பண்ணும்போது இல்லாத பட்சத்தில் நமக்கு என்ன இல்லை பிரச்சனை. வாழ்க்கை எனக்கானது, நான் நான் இன்பமாக இருக்கணும். அது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் எதனால் என்ன, என் கணவர் எனக்கு முழுமையானவரா இல்லை என் மனைவி எனக்கு முழுமையானவரா யாருக்கு தான் தெரியும்? எனக்கு தான் தெரியும். நான் செய்கிற வேலை எனக்கு முழுமையானதான் எனக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு என்னை ஏமாத்தின என் துரோகி எனக்கு பார்ட்னராக இருப்பான். ஆனால் அவனை கூட பழக வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் அவனுக்காக சிரித்து வாழ்ந்து நிற்பேன். உண்மையிலேயே எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்காது. பரஸ்பரம் அன்பு கணவன் மனைவிக்குள்ளே இல்லாமையே கூட இருக்கும். ரெண்டு பேரும் அழகான நடிகர்களாக இருப்பாங்க. சாகும்போது தெரிஞ்சிடும், தனித்தனியாக தான் சேர்த்துருவாங்க. சேர்ந்து வாழும் யார் மனிதர் யாரும் சேர்ந்து போவ இது இல்லை. நல்லா பார்த்துருந்தாங்கிறோம். இதில் வந்து யாரும் வந்து இல்லைன்னா சொல்ல முடியாது. கண்கூடு. இதில் யாருன்னா இல்லைன்னா சொல்லுங்கள். நான் அப்படி ரெண்டு பேரும் ஒன்றா சாவறங்க யாருன்னா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க? அதனால் யாருன்னா யாருன்னா கட்டுப்படுத்தும். தனி மனிதனுக்கு புரிதலில் ஏதாவது கோளாறுனா வந்துருங்கன்ற நான். புரிதலில் ஏதாவது ஆன்மீகம் என்றால் என்ன? ஒரு கேள்விக்கு பதில் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பதில் சொல்லுங்கிறான். ஆன்மீகம் என்றால் மதப்படி நடப்பது, ஆன்மீகம் என்றால் ம ஆன்மீக மத வழிபாடு, ஆன்மீகம் என்றால் சில புத்தகங்களை மனப்பாடம் மட்டும் ஒ ஒப்பிக்கிறது, ஆன்மீகம் என்றால் யாரோ ஒரு ஞானி எதன புக்கை மனப்பாடம் பண்ணிட்டு பாராயணம் பண்ணுகிறது இல்லைன்ற நான். அது கிடையாது. ஆன்மீகம் என்றால் கொண்டாடுவது, தன்னை அறிந்து இன்புற்றிருப்பது. தன்னை அறிந்து இன்பு, தன்னை அறிந்து அப்படின்னும் போது நீங்கள் தன்னை அறிதல்ல என்னென்ன கேள்வி என்னென்ன பதில்னு ஒன்று இருக்குது. நான் வெறும் சடலம் இந்த பூமிக்கு வந்து செத்து போயிடுவோன்னா அது ஒரு தன்னை அறிதல் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் ஒரு ஜாதி அடையாளத்தோடு வாழ்ந்துட்டு போக போகிறனாலும் அது தன்னை அறிதல் தான். நான் ஒரு அரசியலில் ஒரு கட்சியில் மட்டுமே இருந்துட்டு சாவ போகிறனாலும் தன்னை அறிதல் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. சில சித்தாந்தம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அதை கூட என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஒத்திசை கொண்டு வாழ்ந்துட்டு போயிடலாம். நான் சொல்கிறேன் அதெல்லாம் உனக்கு போதாது, இதெல்லாம் உனக்கு போதாதுன்னு நான் சொல்கிறேன். நிறைவடைய முடியாது நான் சொல்கிறேன். அதெல்லாம் சும்மா பேசுகிறடா, நாங்கள் நிறைவஞ்சிட்டோம்னா தயவு செய்து ஏன் வந்தேன்னு கேட்குறேன் நான். ஐயோ சாமி, நீ தான் நிறைவஞ்சிட்டியே, ஏன் இங்கே வந்து பார்க்குற? அதான் என்னுடைய கேள்வி. நீ தான் நிறைவஞ்சிட்டல்ல, நான் நிறைவஞ்சிட்டேன், இந்த மக்களை யாரும் குழப்பக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து கண்காணிச்சுன்னுக்கிறேன். என்ன ஒருத்தர் தப்பு இல்லை, அதுவும் கூட நான் இல்லை. நீ உன்னை நீ என்னை கண்காணித்து உனக்கு வேலையாக இருந்தாலும் தப்பு இல்லை, ஒரு நாள் மாட்டிப்பேன். ஏன் கண்ணமிட்ட பேர்களெல்லாம் கோடி ஆண்டு வாழ்குவேன்னு சொல்லிக்கிறான் என் குரு. ஸோ என்னை ரகசியமாக பார்த்தீங்கன்னா கூட என்கிட்டனா ஏதோ ஒரு சஸ்பென்ஸாக அது ஒரு பெரிய விஷயம் இருக்கும். நீ கவனிச்சேன்னா, கூந்து கவனிச்சேன்னா என் நெத்தியில் திருநடம் ஆடுறதையோ இல்லை நான் பேசும்போது பேசுகிற கம்பீரத்தையோ என் பேச்சில் இருக்கிற உற்சாகத்தையோ நீங்கள் கண்டுபிடிச்சிருவ. இவனுக்கு ஏதோ ஆயுது, எங்கேயோ இவன் தாறுமாறு ஆயிட்டுக்கிறான் அப்படின்னு உனக்கு புரிஞ்சிடும்.
அந்த அந்த மாதிரி புரிஞ்சால் கூட உனக்கு சந்தோஷம். என்னை மட்டும் ரொம்ப தூரம் கண்ணு மிட்டேன்னு வச்சுக்கோ, மாட்டிப்பேன். அம்மா மாட்டினாரு ஒருத்தருன்ற மாதிரி தான் ஆகிடும். சும்மா பக்கத்தில் வந்து ஒரு மனுஷனை கூட பேசினா பக்கத்தில் வந்து நின்ற மனுஷன் தான் ஜீவானந்தம். இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிற அந்த மணியில் நேற்றுக்கு ரொம்ப டீ கடையில் பார்த்த மனுஷன் யாரை கூட பேசியிருந்தா பாருங்க, கேட்டு பாருங்க அவருடைய அனுபவத்தில். நான் அந்த மனுஷனை கூட மணிக்கண்ணில் பேசி இந்த பக்கத்தில் உட்காந்தாரு, அந்த அளவு அவர் நின்ட்டாரு அறிமுகப்படுத்தினவர். உங்களை நிறைய பேர் நீங்களே சொல்லலாம், என்னை அறிமுகப்படுத்தவங்களாம் காணும், அப்படிதானே? உங்களை அறிமுகப்படுத்தினவங்க காணும், நீங்கள் வந்து நிற்கிறீங்க. அதனால் யாருக்காகவோ எதற்காகவோ விதைக்கப்படுகிறது. யாரோ ஒருத்தர் தான் என்ன பண்ணுறாரு, அதை ருசிக்கிறாரு. தொகுப்பார் சிலர் அதை சுவைப்பதில்லை. அதனால் நான் யாருக்கோ அவங்க என்ன என்ன பண்ணி போகிறாங்க, கொண்டாடிப்பாங்க. நான் என்னை யாருன்னா கொண்டாடும் போது மற்றவங்க வயிறு எரிஞ்சு செத்தா யார் பிரச்சனை இது? என்னை கொண்டாடும் போதெல்லாம் வயிறு எரித்த நீர்த்திருங்க, சந்தோஷமாக இருக்க பாருங்க. என்னை சேர்ந்து என்ன பண்ணுங்க, கொண்டாட பாருங்க, நல்லா இருக்கிறதுக்கு வழி சொல்கிறேன். புரிஞ்சிச்சிங்களா? திருப்தி எங்கே? அவர் ஒரு மனநிலையில். புரியுதுங்களா? இங்கே கட்டுப்படுத்தும் போது தான் பிரச்சனை. நான் இங்கே திருப்தியாக இருக்கும்போது நீ என்ன திருப்தியாக இருக்கணும்? உங்களுக்கு ஒரு கட்டிங், எனக்கு ரெண்டு கட்டிங் என்ன செய்யலாம்? உங்களுக்கு லோக்கல் சாராயம், எனக்கு ஃபாரின் சாராயம் என்ன செய்யலாம்? உங்கள் திருப்தி ரெண்டு இட்லியில், எனக்கு பதினஞ்சு இட்லி சாப்பிட்டா தான் திருப்தி ஆகும். என்ன பண்ணலாம்? நீங்கள் என்கிட்ட சொல்லலாமா ரெண்டு இட்லி தான் சரின்னு? சொல்ல முடியாது. ஏன்? ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். திருக்குறளை திரும்ப போய் படித்து மனப்பாடம் பண்ணி ஞாபகப்படுத்திக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. எவனானா எவனை கொண்டா ஒத்துது இருக்க முடியுமா? யாரை கொண்டா யாருன்னா ஒத்து போக முடியுமா? அப்போ ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான்னா உயிர் வாழ்கிறவன் ஒத்த தெரிஞ்சவன். எது ஒத்தது அதை தெரிஞ்சவனுக்கு தான் உயிர் வாழ்கிறவன். எது ஒத்து போவேன் என்ன கூட? எப்போனா கேட்டிங்களா நீங்கள் திருக்குறளை? சும்மானா படிச்சுட்டு எவனும் சொன்ன விளக்கங்களை இட்டு பரீட்சை எழுதி பாஸாகவும் ஆகிட்டு ஆல்மா இன்னும் நோ பேர்லாம் வர சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது பதில எவன்னா யாரை கொண்டா ஒத்து போக முடியுமா? சொல்லு. ஜன்னல் சீட்டு தான் ஓணுன்னு கேட்டால் எல்லாருக்கும் ஜன்னல் சீட்டு போட்டால் ஃப்ளைட்டில் என்ன ஆகுது? ஆல்மா நடு சீட்டு ஓரம் சீட்டுலாம் என்ன ஆகும்? ஓரம் சீட்டு தான் ஒன்றும் அவசரங்களா போய் ஏந்து முச்சா போக போனோன்னு எல்லாரும் ஓரம் சீட்டு தான் கேட்டால் ஜன்னல் சீட்டு என்ன ஆகும்? அதனால் அதெல்லாம் கிடையாது. அதனால் ஒத்தது யாரும் இங்கே இல்லை. உங்களை பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக வாழ்கிறீங்களான்னு பாருங்கள். உங்களுக்கு தேவையானா மட்டும் தயவு செய்து நான் உதவுனா வந்து பாருங்கள். நான் ஒன்றும் உதவி வந்து சும்மாலாம் உதவிக்காரன். சத்சங்கம் பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் இலவசம், எல்லாரும் வரலாம். எல்லாரும் இது மாதிரி கேள்வி என்ன பண்ணலாம், கேட்கலாம். அதே சமயத்தில் நான் உங்களோட முரண்பட்டாமல் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து கேட்கலாம் தைரியமாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்கிட்ட எந்த விதமான கூர்மையான ஆயுதங்களும் இல்லை. நீயும் கூர்மையான ஆயுதங்களும் எடுத்துன்னு வராத, வார்த்தைகளை எடுத்துன்னு வந்துரு. எந்த வார்த்தையாக இருந்தாலும் நான் வந்து எதுக்குமே நான் வந்து தடை சொல்லவே மாட்டேன். எந்த தமிழில் எந்த வார்த்தையும் தவறானதாக இருக்காது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. அதனால் இங்கே செய் இந்த இந்த மொழியோட அழகான ஒரு ஒரு விஷயம் இருக்குது. எந்த அசிங்கமான வார்த்தையும் அழகான அர்த்தத்தோடு உள்ளே ஒலிக்கப்பட்டிருக்கும். எந்த ஒரு அசிங்கமான வார்த்தையும் சராசரியாக கிடையாது. தமிழில் மட்டும் நீங்கள் என்னவே பண்ண முடியாது, திட்டவே முடியாது. நீங்கள் வேறு எதனா மொழியில் திட்டிக்கலாம், இல்லை நீங்களாக ஒரு அர்த்தம் பண்ணின்னு எதனா பேசிக்கலாம். கா கா பூ பூ கா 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 கி அப்படின்னு என்ன பண்ணிக்கலாம். நீங்கள் ஒருத்தர் வந்தார், தெய்வ சிகாமணி பேர் என்ன? தெய்வ சிகாமணி. மயிர்மணின்னா கோவப்பட மாட்டாரா? பண்ண மாட்டாரா? சிகாமணினா கோவப்பட மாட்டார். மயிர்மணின்னா, சிகைனா மயிர்னு உங்களுக்கு தெரியுமா? சிகாமணினா அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிறீங்க, மயிர்மணினா கோவப்படுறீங்க. இருந்தாலும் வந்து சரியாகவே பேச தெரியல, மயிர்மணின்றாருன்றீங்க. பேர் என்னன்னு வச்சுக்கிறாரு அவரு? என்ன வச்சுக்கிறாங்க பேர்? மயிர்மணி. இப்போ இது அசிங்கமான வார்த்தையாகுமா? உங்களுக்கு புரியலன்னா என்ன பிரச்சனை? உங்கள் பிரச்சனை. அதனால் திருப்தி அவங்கவுங்க இருப்பாங்கய்யா. நீங்கள் பேரம்பத்தியோட சந்தோஷமாக இருங்க. பிரச்சனையானா இருந்தால் என்கிட்ட கேளுங்க. மற்றவங்களை பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்காதீங்க. எவனோ ஒருத்தர் லூசு கோமன் கட்டுன்னு ஓட்டுக்கிறான் வீட்டை விட்டு வெளியே. என்ன நான் சொல்கிறேன், வீட்டில் உட்காந்துன்னு என்ன பண்ணலாம்? அரண்மனையிலேயே உட்காந்து என்ன பண்ணலாம்? கடவுளை தேடலான்றேன். அதுக்காக கோமணம் கட்டணும் ஓடனவங்களாம் கடவுள் தேடலன்னா நான் சொல்லலை. அடைந்த இடம் எதுவோ அதுதான் நமக்கு தேவை. முயற்சி எப்படி எப்படி எடுத்துக்கிறான் ஒரு ஒருத்தனும், எப்படி எப்படியோ முயற்சி எடுத்து நமக்கு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். நம்மளும் என்ன பண்ணலாம்? இவங்க சொன்னதெல்லாம் பேசுகிறேன்னு மட்டும் தயவு செய்து நினச்சிக்காதீங்க. தைரியமாக நான் ஏன் பேசுகிறேன், நான் அனுபவிச்சு நீ அனுபவிக்கலான்றவா. நம்ம ரெண்டு பேரும் ஆன்மீகத்தை அனுபவிக்கலாம், பேசிக்கலாவா, யோசிக்கலாவா, காத்திருக்கிறேன் வான்னு பாட்டு எழுதி வச்சுக்கிறேன், கேட்டுக்கோ. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.